புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ். தாம்பரம் மண்டல குழு தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம். தாம்பரம் மாநகராட்சி மூன்றாவது மண்டலத்தில் 14 கவுன்சிலர்கள் உள்ளனர். இதன் மண்டல குழு தலைவராக ஜெயபிரதீப் சந்திரன் செயல்பட்டு வருகிறார். இவர் மீது நம்பிக்கையில்லாத தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என திமுக மற்றும் சுயேட்சை கவுன்சிலர் கையெழுத்திட்ட மனுவை மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ் ஆகியோர் தலைமையில் மாநகராட்சி ஆணையர் அழகு மீனாவிடம் அளித்திருப்பது தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மண்டல குழு தலைவர் ஜெயபிரதீப் சந்திரன் தன்னிச்சையாக செயல்பட்டு வருகிறார். மக்கள் பணிகள் பற்றி கலந்து கவுன்சிலர்களிடம் ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக செயல்படுகிறார். அதேபோல் முறையாக டெண்டர் விடாமலும் மண்டல குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றாமலும் மாநகராட்சி பணிகளை செய்து வருகிறார். அதனால் மண்டல குழு தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்கின்றனர் மண்டல குழு தலைவர் ஜெயபிரதீப் சந்திரன் அவர்களுக்கு எதிரானவர்கள்.
வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு நம்ம தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு வராரு. எல்லா இடத்துலையும் மக்களுக்கு வந்து எந்த இதுவும் வரக்கூடாதுக்காக கிளீனாக நல்லா சிறப்பான ஆட்சி, பொற்கால ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எங்கள் மண்டலம் 3ல் சுயேட்சை தலைவர் ஏடிஎம்கே கவுன்சிலர்ஸ் கூட சேர்ந்துட்டு திமுக வார்டில், திமுக கவுன்சிலர் வார்டில் எந்த நலப்பணியும் நடக்கிறது கிடையாது. தளபதியின் ஆட்சியின் பேரை கெடுக்கும் வண்ணம் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கார். அவர் மேலே நம்பிக்கை இல்லாத தொட்டு நாங்கள் வந்து திமுக கவுன்சிலர் அனைவரும் நாங்கள் வந்து வெளிநடப்பு செய்கிறோம். இந்த கூட்டத்திலிருந்து
அவரு தன்னை வந்து திமுக காரங்க தான், ஆனா நின்னது என்னமோ சுயேட்சை தான் சொல்றாரு. அதை பத்தி
திமுக எதுல வந்துச்சுங்க? திமுக காரன் யாருங்க சொல்றாங்க?
அவர் திமுக நின்று ஜெயிச்சாரு.
தலைமை சொல்லுதா? தலைமை சொல்லுதா அவர் திமுக காரன்? நாங்களும் அடிமட்ட திமுக தொண்டர்கள். நாங்கெல்லாம் நாங்க உறுப்பினர் கார்டு வச்சிருக்கோம். அவர் உண்டு. அவரு யார் சொன்னது அவர் திமுக காரன்னு? தலைமை சொல்லிச்சா? முரசொலி பேப்பர்ல வந்துதா? அவர் சொல்லிக்கிட்டா அவர் எல்லாமே தான் சொல்லிப்பாரு. அவர் நாளைக்கு போய் திடீர்னு போயிட்டு ஏடிஎம் போய் நான் ஏடிஎம் காரன் சொல்லிப்பாரு. அவங்க அந்த கழகம் ஒத்துக்கணும்ல அவரை. நாங்க திமுக கவுன்சில் நாங்க அத்தனை பேரும் ஒத்துமையா நாங்கள் வெளியே வந்துட்டோம். ஏன்னா எங்க வார்டில் எந்த நல்லதும் நடக்கிறது இல்லை. ஆட்சியின் பேரை கெடுக்கும் வண்ணம் அவர் செயல்பட்டார். அது அதிமுக கூட சேர்ந்து அவர் செயல்பட்டார். அவங்க வார்டுக்கு மட்டும்தான் செய்யறாரு. அவர் வார்டு ஏடிஎம்கே வார்டுக்கு தான் செய்யறாரு.
அவருக்கு ஆதரவு தெரிவிச்ச அதிமுக
எங்க வார்டுக்கு எதுக்கும் அவர் செய்யறது கிடையாது அவரு. அதனால தான் நாங்கள் வெளிநடப்பு செய்யறோம். நாங்க
கடந்த மீட்டிங்க்கு ஏதோ கவுன்சிலர் கடத்திட்டாங்க அப்படின்லாம் புகார்.
எங்க திமுக கவுன்சிலர் போய் திமுக கடத்துவாங்களா? அதுக்கு வந்துட்டு சிசிடி இல்ல, நீங்க அவரு இல்ல ஒரே நிமிஷம், இல்ல ஒரு நிமிஷம்,
ஏங்க, நாங்கள் மொத்தம் 9 திமுக கவுன்சிலர் இருக்கோம். இல்லை சொல்கிறோம், கடத்தல, யாரும் கடத்தல. அதெல்லாம்
இருங்க இருங்க இருங்க.
நீங்க அவர் வீட்டு சிசிடிவி கேமரா செக் பண்ணி பாத்தீங்களா? கடத்து வரவங்களுக்கு வச்சு அதாவது டிஃபன் கொடுப்பாங்களா? சிரிச்சு பேசுவாங்களா? நீங்க அதெல்லாம் செக் பண்ணுங்க. அது வந்து ஃபால்ஸ். அது அவரை மிரட்டி கொடுக்க வச்சிருக்காங்க.
அவர் புகார் அளிக்கப்பட்டதற்கு சிஎஸ்ஆர் வாங்கியிருக்காருன்னு சொல்றாங்க.
நாங்க கொடுத்தா அவர் ஃபால்ஸ் சிஎஸ்ஆர் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
கம்ப்ளைண்ட்
கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நீங்கள் முதல்ல அதை விசாரிங்க, செய்யுங்க, எல்லாம் பண்ணுங்க. நாங்கள் எதுவுமே சொல்லலை. நீங்கள் அவர் வீட்டு சிசிடிவி கேமரா போய் முதல்ல செக் பண்ணுங்களேன். கம்ப்ளைண்ட் கேட்குறவங்க அவ்வளோதான்.
உங்க பேரு?
நான் 37வது வார்டு மாமன்ற உறுப்பினர் மகாலட்சுமி கருணாகரன்.
அக்கா, ஒவ்வொரு மீட்டிங்கும் வெளிநடப்பு பண்ணிட்டே இருந்தால் மக்களுக்கு எப்படிக்கா அந்த பணியெல்லாம் செய்ய முடியும்?
எங்க அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்கன்றதுக்காக நாங்கள் வெளிநடப்பே செய்கிறோம்.
உங்கள் கோரிக்கை
எங்கள் வார்டுக்கு எதுவுமே அவங்க செய்யலை, அதனால தான் நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம்.
அதுதான் கேட்குறேன்.
புரியுதுங்களா?
போதும், நன்றி.
நாங்கள் மக்களுக்கு சேவை செய்யணுன்றதுக்காக தான் வந்து நாங்கள் கவுன்சிலர் மக்களை இங்கே எடுத்து எங்கள் வார்டு மக்களுக்கு எங்களால் பதில் சொல்ல முடியல, எந்த வேலையும் நடக்கலை.
இதை பற்றி நீங்கள் கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி
செய்கிற அதிகாரியும் மாத்துறாங்க. அதுக்காக தான் நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம்.
குறிப்பிட்ட குறிப்பிட்ட கவுன்சிலர் மட்டும் தான் பண்ணுறாரா? அப்போ அது குறிப்பிட்ட தலைவர் வந்து குறிப்பிட்ட கவுன்சிலர் தான் வார்டு தான் பண்ணுறாரா?
அது நீங்கள் அங்கே தான் போய் கேட்டுக்கணும், புரியுதுங்களா?
அதான் கேட்குறேன், நீங்கள் சொல்கிறது அந்த
எங்கள் தலைவர்கிட்ட நாங்கள் கேட்க முடியும். அது நடக்கணும் போது நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம். நாங்கள் எங்கள் தளபதியின் ஆட்சி பேரை கெடுக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் வெளிநடப்பு செய்யறோம். எங்கள் மக்களுக்கு நாங்கள் பதில் சொல்லணும். எங்களை வார்டு தளபதி மேலே நம்பிக்கை வச்சு எங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஒரு கவுன்சிலர் வரல கூட எந்த ஒர்க்கும் நடக்கலை. ஓகேங்களா?
என்னோட பேர் மகாலட்சுமி கருணாகரன். நான் 37வது வார்டு மாமன்ற உறுப்பினர், தாம்பரம் மாநகராட்சியில். என்னோட வீட்டுக்கார் வந்து திமுக பகுதி செம்பாக்கம் வடக்கு பகுதி செயலாளர். எங்களுக்கு வந்து கட்சி சார்பாக வந்து இந்த லேடிஸ் வார்டு இருந்தாலும் வந்துட்டு இந்த வாட்டி போட்டியிட வாய்ப்பு கொடுத்தாங்க. நானும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் மக்கள் மேல் நம்பிக்கையை வச்சு போட்டிருந்தாலும் நான் வின் பண்ணிட்டேன். ஆனால் பட் இந்த ஜோன் எலெக்ஷனில் வந்திருக்கும் போது வந்துட்டு இந்த இப்போ இருக்கிற இந்த ஜோன் சேர் வந்து சுயேட்சை வேட்பாளர், அவர் குறுக்கு வழியில தான் அவங்க வந்து ஜோன் சேர்மனாக ஆனாங்க. என்னோட கட்சி தலைமை அறிவிச்ச வேட்பாளர் வந்து நான் தான். அவர் ஜோன் சேர்மன் ஆனதுல இருந்துட்டு வந்து பழி வாங்கும் நடவடிக்கையாவே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா திமுக கவுன்சிலர்களோட வார்டுல வந்துட்டு எந்த பணியுமே அவர் செய்யல. இதற்கு ஈவன் என்னோட வார்டத்தை கூட ஒரு காவா வெட்டுற பணி கூட இதற்கு நடைபெறல. நாங்களும் எவ்வளவு சொல்லி பார்த்தோம், ஒழுங்கா மாமன்ற கூட்டத்தை கூட்டுறது கிடையாது. கூட்டினாலும் வந்துட்டு நாங்க வைக்கிற சப்ஜெக்ட் எதுவுமே அங்க வர்றதும் கிடையாது. அப்படி ஏதாவது அதிகாரிகள் எங்களுக்கு ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு வேலை செவிசாட்சி செய்ய வந்தாலும் அவங்கள வந்துட்டு அதிகாரம் பண்றது செய்யக்கூடாதுன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆஸ் வெல் அஸ் வந்துட்டு என்ன சொல்றேன், அதிகாரிகளை மிரட்டிட்டு இருக்காரு. அதனால நாங்களும் வந்துட்டு சரி நம்ம பொறுமையா போட்டு நாங்களும் 2 வருஷம் பொறுத்து பார்த்தோம். இந்த இவர் இப்படி தொடர்ந்து தொடர்ச்சியோட நடவடிக்கைகளை வந்துட்டு திமுக மேலே வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு நம்பி அவங்க தலைவரோட ஆட்சிக்கு கலகம் ஏற்படுத்துற மாதிரி தான் எங்களுக்கு இது. எங்களால எந்த ஒர்க்குமே எங்க வார்டுக்காக மக்களுக்காக எங்களால செய்ய முடியல. அதனாலதான் நாங்க வந்துட்டு இப்ப அவர் மேல வந்து நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம். நாங்க அவர் வந்து அந்த மண்டல குழு தலைவர்ன்றதுனால வந்துட்டு அவர் செய்யற செய்கை பத்தி எண்ணில் அடங்கா இருக்குது. ஒரு சேர்மேன் ஒரு அபிஷியல்ஸ்ல போட்டு அடிக்கிறாங்க, யாருமே ரெஸ்பாண்ட் பண்ணல. எங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ற யாருமே அவர் பணி செய்ய விடுறது இல்ல. ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன சொல்ற, எங்களுக்காக வந்து மக்கள் பணி எங்களால செய்ய முடியல. இந்த ஆட்சி எவ்வளவு நல்ல ஆட்சி நடந்துட்டு இருக்குதோ அதோட பலனை வந்து எங்க வார்டு மக்கள் அனுபவிக்கல இது வரைக்கும். தொடர்ச்சியா இது மாதிரி அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால வந்து மக்களுக்கு வந்து நம்ம ஆட்சி எங்க தலைவரோட ஆட்சி மேலே ஒரு நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு. அதனாலதான் நாங்க மெனக்கெட்டு வந்துட்டு இப்போ வந்து நம்பிக்கையில தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம். இந்த நிலை நீடிச்சதுன்னா எம்பி எலெக்ஷன் எங்களால போய் பப்ளிக்கை வந்து நாங்க என் வார்டு மக்களுக்கு கூட என்னால போய் நான் நம்பி நான் ஓட்டு கேட்க முடியாது. அதுக்காக தான் நாங்க இப்போ நம்பிக்கையில்லா தீர்மானம் நாங்க கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு வந்து தலைமை தான் முடிவு எடுத்து எங்களுக்கு நல்ல தீர்ப்பு சொல்லணும். பர்டிகுலரா என்னோட வார்டுன்னு சொல்ல முடியாது, இந்த ஜோன்ல இருக்கிற திமுக கவுன்சிலர் மொத்தவரோட வார்டுமே அவர் அப்படியே புறக்கணிக்கிறாரு. ஏன்னா நான் சுயேட்சை வேட்பாளர், நான் வச்சதான் சட்டம்ன்ற மாதிரி தான் அவர் நடந்துகிட்டு இருக்காரு. இந்த நிலை நீடிச்சுதான் வந்து எங்களால வந்துட்டு எந்த பணி, நான் மட்டும் இல்லாம திமுக கவுன்சிலர் யாருமே அவங்களோட வார்டுல எந்த ஒர்க்குமே பண்ண முடியாது. கண்டிப்பா இந்த கவுன்சிலர் சேர்மேனை மாத்தினால் ஒழிய எங்களால வந்துட்டு மேற்கொண்டு ப்ரொசீட் பண்ண முடியாது. தலைவரோட பேருக்கு தான் கலங்க ஏற்படும். இது இந்த நிலை நீடிச்சதுன்னா, அவர் இன்னும் சேர்மனா நீடிச்சாருன்னா தலைவர் பேருக்கு ரொம்ப இது வரும். எம்பி எலெக்ஷன் ரொம்ப நாங்க சஃபர் பண்ண வேண்டியதா இருக்கும்.
வணக்கம், என் பேர் சரண்யா. நான் வந்து தாம்பரம் மாநகராட்சி 38வது வார்டு மாமன்ற உறுப்பினர். நாங்கள் வந்து கழகம் அறிவித்த வேட்பாளர் நான் ஜெயிச்சு நாங்கள் வந்ததுக்கப்புறம் சேர்மன் போட்டியிட்டாங்க. போட்டி வந்தது. அந்த போட்டியில் வந்து கழகம் அறிவித்த வேட்பாளருக்கு தான் நாங்கள் ஆதரித்தோம். குறுக்கு வழியில வந்து சுயேட்சை வேட்பாளர் ஜெயிச்சிட்டாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கான வேலை எதுவுமே நடக்கலை. நாங்கள் வந்து கழகத்தினால் அறிவித்த வேட்பாளர் எங்களுக்கு நாங்கள் அவருக்கு ஆதரிக்கலைன்னு சொல்லிட்டு எங்களோட சின்ன சின்ன வேலைகளை கூட எதுவுமே செயல்படுத்தாம தடையா இது பண்றாரு. ரெண்டாவது, ஒரு சின்ன கல்வெட்டு கால்வாய் கூட எங்களால தனிப்பட்ட முறையில இது மாமன்ற இதுல கூட எங்களால் செய்ய முடியல. எல்லாத்துக்குமே தடையா இருக்கிறாரு. அதனால நாங்க வந்து தீர்மானம் போட்டு நாங்க நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறோம். எங்க கழகம் அறிவிச்ச வேட்பாளர் வந்தாக்கா நம்ம வந்து மக்களுக்கு நல்லா மேலும் பணி நல்லபடியா செய்யலான்றதுனால நாங்க அந்த தீர்மானத்தை எடுத்துட்டு வந்திருக்கோம், நம்பிக்கையில்லா தீர்மானம்.
தாம்பரம் மாநகராட்சியின் 41வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கற்பகம் சுரேஷ் என் பெயர். எங்கள் ஜோன்ல வந்து 8 திமுக கவுன்சிலர் இருக்கிறோம். நாங்கள் கழக அறிவித்தபடி மகாலட்சுமி என்ற மகளிரை நாங்கள் தேர்ந்தெடுத்ததால், அவரை நாங்கள் ஆதரித்ததால், சுயேட்சையாக நின்ன ஜோன் சேர்மன் எங்களை பழிவாங்க நோக்கோடு மக்கள் பணி செய்யாமல் அவர் இடையூறாக இருக்கிறார். அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்துள்ளோம். நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் மக்களை சந்திக்க உள்ளதால் இப்ப இருக்கிற ஜோன் சேர்மனை மாற்றி தருமாறு தமிழக முதலமைச்சர் அவர்களை நான் அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.
வணக்கம். தாம்பரம் மாநகராட்சி செம்பாக்கம் மண்டலம் 3 44வது வார்டு கவுன்சிலர். என் பேர் ராஜா. திமுக கழகத்தால் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர். நாங்கள் ஒரு 10 பேர் இருப்போம் திமுக கவுன்சிலரு. திமுக கழகத்தால் அறிவிக்கப்பட்ட மகாலட்சுமி கருணாகரன் ஆதரித்து நாங்கள் வந்து வாக்களித்தோம். எங்களை எதிர்த்து சுயேட்சையாக மண்டல குழு தலைவராக ஒருத்தர் போட்டியிட்டார், ஜெயபிரதீப் சந்திரன் என்பவர். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, குறுக்கு வழியில் வந்து குறுக்கு வழியில வந்து அவர் ஏதோ ஒரு செயல்பாடு பண்ணி மண்டல குழு தலைவர் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் மண்டல குழு தலைவர் ஆகி இது வரையும் மக்கள் நல பணி எதையுமே செய்யல. எங்க போய் திமுக வார்டோட எல்லா வார்டையும் புறக்கணிக்கிறாரு ஒண்ணு. ரெண்டாவது, அதிகாரிகளை வந்து மிரட்டி எந்த பணியும் செய்ய விடாம குறுக்க முட்டுக்கட்டியா நின்று எந்த வேலையும் செய்ய விட மாட்டாரு. ரெண்டாவது, நாங்க எதனா ஒரு கோரிக்கை மனு கொடுத்து அது மண்டல குழுல கொடுத்தாக்கா அந்த கோரிக்கை மனு எதையுமே அவர் வந்து காது கொடுத்து கூட கேட்கறது இல்ல, தூக்கி குப்பையில போட்டுறாரு. எந்த ஒரு வேலையா போனாலும் எங்க திமுக வார்டுல இருக்கிற அந்த 9 வார்டு 8 வார்டுக்கும் எந்த பணியும் அவர் செய்யறது இல்ல. ரெண்டாவது, நாங்க வந்து அதிகாரிங்கிட்ட ஒரு வேலையை சொன்னாக்கா அந்த வேலையை என்ன ஏது கூட காது கொடுத்து கேட்கறதுக்கு கூட அந்த மண்டல குழு தலைவர் வந்து ஈடு கொடுக்க மாட்டாரு. அதே போல நாங்க வந்து இதோ இந்த 2 வருஷமா எங்க வார்டுல வந்து நம்ம திராவிட மாடல் அரசு நம்ம தமிழக முதல்வர் அறிவிச்ச எந்த ஒரு நலத்திட்ட பணியும் எங்களால சரியா செயல்பட முடியல. எங்க மக்கள் வந்து ஏமாற்றத்தை தான் சந்திச்சுட்டு இருக்காங்க. இவர் மண்டல குழு தலைவர் வந்து தன்னிச்சையா என்னவோ வந்து இந்த மோடிஜி ஆட்சி மாதிரி இவர் வந்து தன்னிச்சையா சர்வாதிகார ஆட்சி மாதிரி இந்த மண்டலத்தை வந்து அவர் நடத்திட்டு இருக்காரு. எதனால அவர் அப்படி பண்றான்னு கேட்டாக்கா, நான் ஒரு திமுக காரன், நான் ஒரு திமுக காரன் சொல்லிக்கிட்டு போஸ்டர் வச்சு ஒட்டிக்கிட்டு ஊரு ஃபுல்லா, ஆனா திமுக காரன் திமுக காரன் திமுக காரன் சொல்லிக்கிட்டு ஒரு வேலை கூட திமுக வார்டுக்கெல்லாம் செய்யல. ஏடிஎம்கே வார்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஏடிஎம்கே வார்டுக்கெல்லாம் ஃபுல்லா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. நான் ஒரு திமுக காரன், எங்க பரம்பரை திமுகன்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஏடிஎம்கே வார்டுல வந்து ஏடிஎம்கே காரங்க வேலை செய்யறாரு. செய்யட்டும், மக்களுக்கு செய்யறது நாங்க யாருமே தடுக்கல. ஆனால் எங்க மக்களுக்கும் செய்யணுன்றதான் நாங்க கேட்கறோம். ஆனா எந்த வேலையும் அவர் எங்களுக்கு செஞ்சு தரவும் இல்லை. கேட்டாக்க வந்து நீங்க எல்லாரும் வரணும், மண்டல குழுத்துக்கு எங்களுக்கு சரியான மரியாதை இல்லை. மண்டல குழுக்கு போனாலும் எங்களை கூட்டத்துக்கு போனா எங்களுக்கு அந்த குறிப்பிட்ட மரியாதையும் இல்லை. என்னமோ அவங்க ஒரு 3 பேர் தான் வந்து அந்த மண்டலமே நடத்துற மாதிரி அவர் நடத்திட்டு இருக்காரு. இன்னொன்னு, அதிகாரிங்க ஒரு டாக்ஸுக்கு போனா மக்கள் ஒரு டாக்ஸுக்கு போனா சிறப்பான அந்த சரியான பதில் கொடுக்கறது இல்லை அந்த டாக்ஸுக்கு. அதே போல வந்து எந்த ஒரு வேலையை கொண்டு போனாலும் நீங்க கவுன்சிலரா கொண்டு போனாலும் எதையும் செய்யறதில்ல, மக்களா கொண்டு போனாலும் எதையும் செய்யறதில்ல. முழுக்க முழுக்க திமுக கெட்ட பேரை விளைவிக்கின்ற எண்ணத்துல வந்து அவர் செயல்பட்டு இருக்காரு. நாங்களும் எவ்வளவோ போராடி பார்த்துட்டோம். இப்போ வந்து எங்க மாவட்ட செயலாளர் குறு சிறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் அவரோட ஆலோசனையின்படி நம்பிக்கையில்லா தீர்மானம் நாங்கள் ஒரு 8 கவுன்சிலர் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம், சாரி 9 9 10 கவுன்சிலர் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்துருக்கோம். இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் ஆய்வுல இருக்கு. எதுக்காக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்துருக்கேன்னா, மக்கள் நல பணி எதுவும் நடக்கல, அதனால நாங்கள் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்துருக்கோம். ஆகவே மாநகராட்சி இதில் தலையிட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.